வணக்கம். இந்தியா கனடா உறவை சீர்குலைத்ததில் கனடாவில் உள்ள NDP எனப்படும் அரசியல் கட்சிக்கும் அதன் தலைவருக்கும் பெரும் பங்கு இருந்தது. ஜக்மீத் சிங் எனப்படும் அந்த காலிஸ்தான் தீவிரவாதிதான் இந்தியா கனடா உறவை சீர்குலைக்க முக்கிய பங்கு வகித்தவர். அதிகார ஆசை உடையவரும் அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒரு முட்டாளான கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை முன்னால் நிறுத்தி இந்தியா கனடா உறவை மிகவும் மோசமாக்கிய ஜக்மீத் சிங்கின் அரசியல் எதிர்காலம் இப்போது முடிவுக்கு வந்துள்ளது. அதாவது இந்தியர்களுடன் விளையாடினால் என்ன ஆகும் என்பதை இந்த காலிஸ்தான் தீவிரவாதிக்கு இந்தியர்களை காட்டிவிட்டனர். இப்போது சீக்கியர்களின் வாக்குகள் கூட கிடைக்காமல் தோல்வியடைந்து நொறுங்கி கனடா அரசியலில் இருந்தே வனவாசம் அனுப்பிவிட்டனர் கனடிய மக்கள் அவரை. நியூ டெமோக்ராட்டிக் பார்ட்டியின் தலைவரான ஜக்மீத் சிங் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியடைந்து அங்கு எம்பி ஆனார். 26 இடங்களில் அவரது கட்சி வெற்றி பெற்றது. அந்த நிலையில் ட்ரூடோவின் லிபரல் கட்சி ஆட்சி அமைக்க NDP கட்சியின் ஆதரவு இருக்க வேண்டும் என்ற நிலை இருந்தது. ஆனால் மெல்ல மெல்ல ஜஸ்டின் ட்ரூடோவையும் கூட கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு இந்தியா கனடா உறவை மிக மோசமான நிலைக்கு கொண்டு செல்லும் அளவுக்கு NDP எனப்படும் காலிஸ்தான் ஆதரவு கனடிய அரசியல் கட்சியும் அதன் தலைவராக இருந்த ஜக்மீத் சிங்கும் மாறியதை கண்டார்கள் கனடிய மக்கள். அப்படி இருக்க அங்கு தேர்தல் நெருங்கி வந்த நிலையில் கனடிய பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ கட்சியினுள்ளேயே தனிமைப்படுத்தப்பட்டார். அவர் இனி போட்டியிட வேண்டாம் என்று கட்சி முடிவு செய்தது. அதனால் அதற்கு பதிலாக லிபரல் கட்சியில் இருந்து சற்று அதிக ஜனப்பிரியம் உள்ள ஒரு புதிய நபரை முன்னிறுத்தியது. justin trudeau ராஜினாமா செய்த பிறகு பிரதம மந்திரியாக mark carny பதவியேற்றார். அவரது தலைமையில் தான் லிபரல் கட்சி இப்போது நடந்து முடிந்த தேர்தலை எதிர்கொண்டது. இதற்கிடையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கனடாவை பிடித்து 51வது மாநிலமாக மாற்ற வேண்டும் என்று சொன்ன அந்த அறிக்கைகள் கனடாவில் அமெரிக்காவை எதிர்க்கும் ஒரு உணர்வை உருவாக்கியது. mark carny அதை நன்றாக பயன்படுத்தி கொண்டுதான் மக்களின் மீட்பாளராக தோன்றினார். அவ்வாறு தோல்வியடைய வேண்டிய ஒரு தேர்தலில் இப்போது மார்க் கார்னியின் லிபரல் கட்சிக்கு 165 இடங்கள் கிடைத்துள்ளன. இம்முறை வெற்றி பெறும் என்று கருதப்பட்ட பியரி பொய்லிவர் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு 145 இடங்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. அவர் வெல்ல வேண்டிய ஒரு தேர்தலாக இருந்தது. ஆனால் ஆட்டம் மாறியது ட்ரம்பின் அச்சுறுத்தலால் தான். ட்ரம்பின் அச்சுறுத்தல் வந்தபோது கனடா மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தார்கள். ட்ரூடோ விலகி கார்னி வந்த பிறகு கட்சியை பற்றிய வெறுப்பை மக்கள் மறந்து அந்த கட்சிக்கு வாக்களித்துள்ளார்கள். அதில் கார்னியின் செல்வாக்கை மிகவும் நன்றாக பயன்படுத்திக் கொண்டுள்ளது அவரது கட்சி. அதனால் லிபரல் கட்சி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளது. ஆனால் இந்த தேர்தல் முடிவு வந்த நேரத்தில் NDP கட்சியின் நிலை என்னவென்றால் 5 அல்லது 6 இடங்கள் மட்டுமே அந்த கட்சிக்கு இப்போது கிடைத்துள்ளது. கட்சியின் தலைவரும் கொடூரமான தீவிரவாதியுமான ஜக்மீத் சிங் தோல்வி அடைந்துள்ளார்.
பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள பர்னாபி சென்ட்ரல் தொகுதியில் போட்டியிட்ட ஜக்மீத் சிங்கை லிபரல் கட்சியின் வேட்பாளரை தோற்கடித்துள்ளார். இந்த தோல்வியை தொடர்ந்து அவர் கட்சியின் தலைவர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்து வெளியேறியுள்ளார். இந்த தேர்தலில் அவர் மிக மோசமான பிரதிநிதித்துவத்தை காட்டியிருந்தார் என்று கூறப்படுகிறது. அவரது NDP என்ற அரசியல் கட்சியும் ஏறக்குறைய நொறுங்கி நிற்கிறது. இந்தியாவுடனான கனடாவின் உறவு மோசமானதால் அவர்களின் முக்கிய வாக்கு வங்கியாக இருந்த இந்திய வம்சாவளியினரே NDPயை நிராகரித்தனர். அதற்கு காரணமாக இருந்த NDP தலைவர் ஜக்மீத் சிங்கை அவர்கள் தோற்கடித்தனர். கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு வாக்களிக்க திட்டமிட்டிருந்த இந்தியர்கள் கூட அதிலிருந்து மாறி லிபரல் கட்சிக்கு வாக்களித்துள்ளார்கள். அதாவது அங்கும் இங்கும் வாக்களித்து வாக்குகள் பிளவுபட்டால் ஜக்மீத் சிங்கின் கட்சி வெற்றி பெற வாய்ப்புள்ளது என்று கருதி அனைவரும் லிபரல் கட்சிக்கு வாக்களித்துள்ளனர். இதன் மூலம் இந்த தீவிரவாதி ஜக்மீத் சிங்கை தோற்கடிக்க முடிந்துள்ளது அவர்களால். தெளிவாக இதில் இந்தியாவுக்கு பெரும் ஈடுபாடு இருந்திருக்கும். ஏனென்றால் இந்தியா கனடா உறவை மிகவும் மோசமாக்கியவர் அவர்தான். இப்போதைய கனடா பிரதமர் கார்னி இந்தியாவுடனான உறவை மேம்படுத்துவோம் என்றும் இந்தியாவுடனான உறவுக்கு பெரும் முக்கியத்துவம் உண்டு என்றும் கூறியுள்ளார். இந்தியாவுடனான உறவை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளையும் அவர்கள் தொடங்கியுள்ளார்கள் என்பது தெரிகிறது. ஆனால் ஜக்மீத் சிங் இனி அங்கு எந்த காட்சியிலும் இருக்க மாட்டார். NDP என்ற அரசியல் கட்சிக்கு முன்பு இருந்த முக்கியத்துவம் இருக்காது. காலிஸ்தான் வாதத்திற்கும் இனி என்றென்றைக்குமான ஒரு பெரிய பின்னடைவுதான் இப்போது ஏற்பட்டுள்ளது. இங்கு இந்தியர்களின் ஒற்றுமையையும் நாம் பார்க்க வேண்டும். சீக்கியர்களும் இந்துக்களும் புத்த மதத்தினரும் அல்லது இந்தியாவில் இருந்து வந்த கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் அனைவரும் ஒன்றாக நின்று அவரை தோற்கடித்த காட்சியை பார்க்கிறோம். அதற்கான காரணம் அவர்களுக்கு இந்தியாவுடன் உறவு வேண்டும் என்பதுதான். இங்கிருந்து கனடாவிற்கு சென்றவர்களும் இங்குள்ள உறவினர்களை பார்க்க விரும்பக்கூடியவர்கள்தான். சொந்த ஊருக்கு எப்போதும் வந்து போக வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள்தான். அவர்களது பிறந்த நாட்டுடன் கனடா நல்ல உறவை பராமரிக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள்தான். இந்தியாவை வெறுத்து இங்கிருந்து வெளியேறியவர்கள் அல்ல அவர்களெல்லாம். நல்ல வாழ்க்கை இருக்கும் என்று நினைத்து இந்தியாவுடன் நல்ல உறவில் இருந்த ஒரு நாடு என்ற நிலையில்தான் கனடாவுக்கு அவர்கள் சென்றார்கள். ஆனால் ஜக்மீத் சிங் போன்ற ஒரு காலிஸ்தான் தீவிரவாதியும் அவரது அரசியல் கட்சியும் காரணமாக இந்தியாவுடனான உறவு இப்படி மோசமாகும் போது இந்தியர்கள் அதற்கு ஒருபோதும் ஆதரவாக நிற்க மாட்டார்கள். அவர்கள் அனைவரும் சேர்ந்து அவரது கொம்புகளை ஒடித்து விட்டார்கள் இப்போது. மட்டுமல்ல, கனடா முன்பு கூறியது போல் நமது ஏஜென்சிகளும் நிச்சயம் அங்கு ஈடுபட்டிருக்கும். ஜக்மீத் சிங் இதுபோன்ற நாடகங்களை எல்லாம் அங்கிருந்து கொண்டு காட்டும் போது இந்தியா வெறுமனே பார்த்து கொண்டிருக்கும் என்று நினைக்கிறீர்களா? நிச்சயம் இந்தியாவின் தலையீடு அங்கு இருந்திருக்கும். அதாவது இந்தியா நினைத்தால் இந்திய மக்களை ஒருமுகப்படுத்த முடியும். அதை இந்த தேர்தலில் துல்லியமாக பார்க்க முடிகிறது. அடுத்த காலத்தில் எழுந்து நிற்க முடியாத விதத்தில் NDP கட்சியை அடித்து நொறுக்கிவிட்டனர் இந்திய வம்சாவளியினர். அந்த வகையில் அந்த அரசியல் கட்சியின் சிறகு வெட்டி வீழ்த்தப்பட்டுள்ளது. இப்போது இந்தியாவுடன் விளையாடினால் என்ன நடக்கும் என்று இனி உண்மையில் இந்த காலிஸ்தான் ஆதரவாளரான ஜக்மீத் சிங் புரிந்து கொள்ளப் போகிறார். அவரது அரசியல் வாழ்க்கையை சிதைத்து விட்டது இந்தியா என்றுதான் சொல்ல வேண்டும்.